நிம்மதி பெருமூச்சு விட்டாள். இனி இந்தச் சொத்து, அதிகாரம் எல்லாம் நமக்கே நமதான் என்று நினைத்தாள். ஆனால் கார் பாதியிலேயே நின்றது. டிரைவர் சீட்டில் இருந்த அவளது மகன், ஜனனியின் கணவன், மெதுவாகத் திரும்பி அவளைப் பார்த்தான். அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை. அம்மா, ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்க இடது கால்ல இருக்கிற அந்த தழும்பு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாதா என்று அவன் கேட்டான். மல்லிகா அதிர்ந்தாள். என்னப்பா சொல்ற? நீங்க என் அம்மா தாமரை இல்லை. நீங்க மல்லிகா பெரியம்மா. என் அம்மா தாமரையை இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க கொன்னுட்டு, அவங்க கால்ல இருந்த தழும்பு மாதிரியே உங்க கால்லையும் காயத்தை ஏற்படுத்திக்கிட்டு ஊனமானவளா நடிச்சு இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்க. ஆனா பாவம், ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கலையு. அவன் ஒரு பழைய புகைப்படத்தை அவளிடம் காட்டினான். அதில் தாமரைக்கும் மல்லிகாவிற்கும் ஒரு வித்தியாசம் இருந்தது. மல்லிகாவின் கைரேகையில் ஒரு தழும்பு இருந்த. அதே சமயம் மருத்துவமனையில் இருந்த ஜனனி மெல்ல எழுந்து நின்றாள். அவளது முகத்தில் இருந்த அந்த பைத்தியக்காரத்தனம் மறைந்து ஒரு தீட்சண்யமான பார்வை வந்தது. அவள் தன் கையில் மறைத்து வைத்திருந்த ஒரு சிறிய மைக்கை, ஹிடன் மைக், எடுத்து பேசினாள். சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ரெக்கார்ட் ஆகிடுச்சு. மருத்துவமனை அறைக்குள் போலீஸ் அதிகாரிகள் நுழைந்தனர். அவர்களுடன் ரம்யாவும், இறந்து போனதாகச் சொல்லப்பட்ட முதல் மனைவி, உயிருடன் உள்ளே வந்தாள். உண்மையில் நடந்தது இதுதான். ஜனனி ஒரு சாதாரண பெண் அல்ல, அவள் ஒரு அண்டர்கவர் போலீஸ் அதிகாரி, அண்டர்கவர் காப். மல்லிகாவின் அக்கா தாமரை காணாமல் போனது மற்றும் ரம்யா தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்பட்ட வழக்குகளை ரகசியமாக விசாரிக்கவே ஜனனி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தாள். ரம்யா சாகவில்லை. மல்லிகா அவளைக் கொல்ல முயன்றபோது ஜனனியின் கணவன், அவனும் ஒரு ரகசிய போலீஸ் இன்ஃபார்மர், அவளை காப்பாற்றி மறைத்து வைத்திருந்தான. ஜனனி கண்ட அந்த டைரி, அந்த சின்னம், அந்த பழைய பரண் எல்லாமே மல்லிகாவை ஒருவிதமான மன அழுத்தத்திற்கு, சைக்கோலாஜிக்கல் பிரஷர், உள்ளாக்கி, அவளது வாயாலேயே உண்மையை வரவழைக்க ஜனனி போட்ட மாஸ்டர் பிளான். ஜனனி கர்ப்பமாக இருப்பதாகச் சொல்லப்பட்டதும் ஒரு நாடகமே. மல்லிகா எப்போது அந்த துரோகத்தை ஒப்புக்கொள்கிறாளோ அப்போது அவளை கைது செய்யவே இந்த திட்டம் தீட்டப்பட்டது. மல்லிகா காரிலேயே கைது செய்யப்பட்டாள். ஜனனி தன் கணவனை பார்த்து புன்னகைத்தாள். மிஷன் சக்சஸ் என்றாள் ஜனனி. அந்த வீட்டின் இருள் விலகியது.
இரத்தமும் சின்னமும் மந்திரமும் வெறும் கட்டுக்கதைகள். உண்மையான கொடூரம் மல்லிகாவின் பேராசைதான் என்பது ஊருக்கே தெரிந்தது. ஜனனி ஆவேசமாக பேசி முடித்தாள். பார்த்தீங்களா டாக்டர்? அந்த மல்லிகா எவ்வளவு பெரிய கொடுமைக்காரி. என்னையும் ரம்யாவையும் எப்படி சித்திரவதை செஞ்சாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என் கணவர் இப்போ என்னை கூட்டிட்டு போக வருவார். அந்த மல்லிகாவை போலீஸ் பிடிச்சிருப்பாங்க. அவள் மூச்சிரைக்கச் சொல்லி முடித்ததும் எதிரே அமர்ந்திருந்த டாக்டர் அமைதியாக அவளைப் பார்த்தார். அவர் முகத்தில் ஒரு வருத்தமான புன்னகை மட்டுமே இருந்தது. மெதுவாக எழுந்த டாக்டர் ஜனனியின் அருகில் வந்து அவள் தோளில் கை வைத்தார். ஜனனி, நிதானமா கேளு. நீ இப்போ சொன்னது எல்லாமே ஒரு கதை. உன்னோட கற்பனை. ஜனனி அதிர்ச்சியில் பின்வாங்கினாள். என்ன சொல்றீங்க? இது கதை இல்ல, நிஜம். என் கல்யாணம், அந்த டைரி, அந்த சின்னம் எல்லாம். டாக்டர் ஒரு ஃபைலை எடுத்து அவள் முன்னால் வைத்தார். ஜனனி, உனக்கு கல்யாணமே ஆகல. நீ சொன்ன அந்த கணவன் ஒரு கற்பனை உருவம். மல்லிகான்னு நீ சொல்ற அந்த மாமியார் நீ சின்ன வயசுல பார்த்த ஒரு பழைய கிரைம் நாவலோட வில்லி. ஜனனி அலறினாள். இல்லை. ந நான் ஒரு போலீஸ் ஆபீசர். நான் அண்டர்கவர் மிஷன்ல இருந்தேன். டாக்டர் தலையசைத்தார். உண்மை அதுதான் ஜனனி. உனக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஆனா உன் வாழ்க்கையில நடந்த சில கசப்பான சம்பவங்களால உன்னால அந்த பரீட்சையில ஜெயிக்க முடியல. அந்த ஏமாற்றத்தை உன்னால தாங்கிக்க முடியாம நீயே உனக்குள்ள ஒரு உலகத்தை உருவாக்கிட்ட. நீயே ஒரு போலீஸ், நீயே ஒரு பெரிய கேஸே துப்பறியுறன்னு உன்னை நீயே நம்ப வச்சுக்கிட்ட. டாக்டர் அந்தச் சுவரைக் காட்டினார். நீ வரைஞ்ச அந்தச் சின்னம் ஏதோ ஒரு ரகசிய அமைப்போடது இல்ல ஜனனி. அது உன்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருந்த ஒரு சாதாரண டயக்ராம். அதைத்தான் நீ ரத்தத்துல, உண்மையில் அது வெறும் சிகப்பு பெயிண்ட், வரைஞ்சுட்டு இருக்கலு. ஜனனி ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். அங்கே மல்லிகாவோ அவளது கணவனோ இல்லை. அவள் இருப்பது ஒரு பெரிய மனநல மருத்துவமனையின் தனிமை அறையில். ஜனனி, உனக்கு ஐந்து வருஷமா இங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. நீ சொன்ன ரம்யாங்கிறது உன்னோட வார்டுல இருந்த இன்னொரு நோயாளி. அவங்க போன மாசம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா நீ அவங்க இறந்துட்டதா உன் கதையில மாத்திக்கிட்ட. டாக்டர் கதவை திறந்து வெளியே செல்லும்போது நர்ஸிடம் சொன்னார், அவளுக்கு தூக்க மாத்திரையை கொடுங்க, திரும்பவும் அவ அந்த பழைய கற்பனை உலகத்துக்கு போகாம பார்த்துக்கோங்கள். டாக்டர் சென்ற பிறகு ஜனனி மெதுவாக தலை நிமிர்ந்தாள். அவளது முகத்தில் ஒரு மர்மமான புன்னகை.
அவள் தன் கையில் மறைத்து வைத்திருந்த ஒரு பேனாவை எடுத்து தரையில் மீண்டும் அதே சின்னத்தை வரையத் தொடங்கினாள். மெல்லிய ஜனனி உண்மையிலேயே பைத்தியமா? அல்லது அவளை பைத்தியம் என்று நம்ப வைத்து டாக்டர் ஏதோ மறைக்கிறாரா?
உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு புதிய மர்மக் கதையில் சந்திப்போம்.